தங்கம் விலை ஒரே நாளில் இருமுறை என ஆயிரத்து நானூறு ரூபாய் உயர்வு. ஒரு பவுன் எண்பத்து ஒன்பதாயிரத்தை எட்டி வரலாற்றில் புதிய உச்சம். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பத்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதி இரண்டு கட்டங்களாக தேர்தல், பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. மக்கள் கூடும் இடங்களில் அரசியல் கட்சிகள் பரப்புரை மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். தீப ஒளி திருநாளையொட்டி தமிழகத்தில் இருபதாயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. நோய் எதிர்ப்பு குறித்த ஆராய்ச்சிக்காக Mary Brunkow, Fred Ramsdell, Shimon Sakaguchi ஆகியோருக்கு மருத்துவத்துக்கான நோபல் பரிசு அறிவிப்பு. வத்தலகுண்டு அருகே சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக வாழை மரங்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை. பழைய சரக்கு மற்றும் சேவை வரியில் பொருட்களை விற்றால் ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படும். வணிகர்களுக்கு புதுச்சேரி அரசு எச்சரிக்கை. விருதுநகர் மாவட்டம் சுண்டங்குளத்தில் சுமையுந்து மோதி அப்பளம் போல் நொறுங்கிய மகிழுந்து, நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய முதிய தம்பதி. கட்டண உயர்வு, அரசு நிதி உதவி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர்களிடம் தானி ஓட்டுநர்கள் மனு.